வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நிறைய லட்சக்கணக்கான பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க, டைப்ரைட்டிங் எக்ஸாம் எழுதிட்டுருக்காங்க. அதாவது எந்த வயசில் வேணாலும் டைப்ரைட்டிங் படிக்கலாம், வயசானவங்களும் படிக்கலாம், சின்ன குழந்தைங்க அதாவது ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து அந்த மாதிரி குழந்தைகளும் படிக்கலாம். இப்போ எனக்கு என்கிட்ட வந்து ஒருத்தங்க வந்தாங்க, ஒரு பொண்ணு லாஸ்ட் வீக் வந்து ச அவங்க பையனை கூட்டிகிட்டு வந்தாங்க. என்னப்பா படிக்கிறேன்னு கேட்டால், நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் அப்படின்னா. சரி, அவங்க அப்பாட்ட சொன்னால் சிக்ஸ்த்து முடித்தாதாங்க ப்ரீ ஜூனியர் எக்ஸாமுக்கு போக முடியும், அப்புறம் எயித்து பாஸ் ஆனால் ஜூனியர் எக்ஸாமுக்கு போகலாம், எயித் அப்புறம் ஜூனியர் எக்ஸாம் முடித்தா சீனியர் எக்ஸாம் போகலாம். ஆனால் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இப்போ எக்ஸாமுக்கு நம்மளால் அனுப்ப முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இல்லை, நான் வந்து எக்ஸாம் பேஸ் பண்ணி வரலைங்கம்மா, நான் வந்துட்டு அந்த பையன் என் பையன் வந்துட்டு நல்லா கீபோர்டு ஈஸியாக ஆப்ரேட் பண்ணணும், அதே சமயத்தில் டைப்ரைட்டிங் படித்தா கண்டிப்பாக இங்கிலீஷ் நாலேஜ் வரும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் எல்லாம் வராது, அதுக்காக தான் இப்போவே விட்டுருக்கேன்.